வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 9 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தற்பொழுது வங்க கடலோரம் தமிழ்நாட்டில் கடலோர பகுதிகளுக்கு வளிமண்டலத்தில் கடலோர பகுதிகளுக்கு மேலே, கடலோரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய வங்க கடற்பகுதிகளுக்கு மேலே, இலங்கை மற்றும் இந்திய இடைப்பட்ட பகுதிகளுக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி, மேலும் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரம் குறைந்திருப்பதன் காரணமாக குறைந்த நீராவி கொண்ட காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்க கடலோரம் இடிமழை பொழிவை மத்திய மாவட்டங்கள் தொடங்கி உள் மாவட்டங்கள், அதாவது உள் மாவட்டங்கள் தொடங்கி கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்த இடத்தில் கனமழை பொழிவாகி தினசரி இரவு வந்து கொட்டி தீர்க்கிறது. நேற்றைக்கும் டெல்டாவில் மழை, புதுச்சேரி மற்றும் சென்னை இடைப்பட்ட பகுதியிலையும் நேற்றைக்கு மழை, விழுப்புரம் மற்றும் திண்டிவனம் பகுதிகளில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் நேற்று மழை பொழிந்திருக்கும். 15 சென்டிமீட்டர் கூட பொழிந்திருக்கலாம் சில இடங்களில். இன்றைக்கு அறிக்கை வந்தால் தெரியும். புதுக்கோட்டை முதல் ஏன் விருதுநகர் மாவட்டம் முதல் சென்னை வரைக்கும் மழை. இதுல காற்று பகுதிக்கு தொடர்ந்து காற்று வந்து கொண்டிருந்தாலும் 11ஆம் தேதியிலிருந்து வடமேற்கு காற்று வர வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது குஜராத்தில் நுழையக்கூடிய காற்று தமிழ்நாடு இலங்கை இடைப்பட்ட பகுதியில், அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி காற்றை ஈர்ப்பதன் காரணமாக மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்கப்படுகிற காரணத்தினால அங்கிருந்தே வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து, அதாவது குஜராத்தில் நுழைவதும் மகாராஷ்டிராவில் நுழைவதும் கோவாவில் நுழைவதும் கர்நாடகாவில் நுழைவதும் கேரளாவில் நுழைவதும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து குவிக்க சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. ஆக வெப்பமடைந்து மேலெழுந்த காற்று தமிழ்நாட்டிலே குவிப்பது மட்டுமல்லாமல் காலை 11 மணிக்கு நுழைய தொடங்கியது ஒரு நேரத்திலும், அதாவது தொடர்ந்து வெப்பமடைந்த காற்று நுழைந்து கொண்டே இருக்கும். நீண்ட நேரம் நீடித்து நின்று அரை மணி நேரம் 1 மணி நேரம் பெய்த மழை வரக்கூடிய 11ஆம் தேதிக்கு பிறகு 4-5 மணி நேரம் கூட தூறலாகவும் ஓரிரு மணி நேரம் கனமழை பொழிவாகவும் பொழிவதற்கு சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆக 11ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் மழை உண்டு. மேற்கு காற்று குளிர்விக்கும் காற்றாகவும் வடக்கு வடமேற்கு காற்று வெப்பமடைந்த நீராவி காற்றாகவும் தமிழ்நாட்டில் நுழைந்து மாலை இரவு இடிமழை பொழிவை காற்று பகுதிக்கும் ஏற்படுத்த போகிறது. ஆரல்வாய்மொழி ஆரியங்காவு கணவாயில் இதுவரைக்கும் மழை இல்லையே என்ற கவலை இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல பாலக்காட்டு கணவாயிலும் காற்று பகுதியாம் தாராபுரம் முதல், அதாவது நெகமம் முதல் மணப்பாறை வரைக்கும் மழை இல்லை என்ற ஒரு கவலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கவலையை கண்டிப்பாக அதிகபட்ச தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 11ஆம் தேதியிலிருந்து நாளைய மறுதினத்திலிருந்து அதை முற்றிலுமாக விளக்க இருக்கிறது. அந்த கவலை உங்களுக்கு விலகிவிடும் அளவிற்கு காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றைக்கே பெய்யலாம், நாளைக்கு கூடுதல் வாய்ப்பு 100% உறுதியாக 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு. காற்று பகுதிக்கே பெய்ய போகிறது என்றால் கண்டிப்பாக மழை பகுதிக்கு கனமழை பொழிவாக அமையும். ஆக கேரளாவில் தொடங்கும் மழை, கர்நாடகாவில் தொடங்கும் மழை கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களிலே தீவிரமடைந்து காற்று பகுதிக்கும் பொழிந்து வங்கக்கடலோரம் தீவிர மழைப்பொழிவாக கனமழை பொழிவாக மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலே வந்து கொடுக்கும். ஆக இந்த சுற்றின் மழைப்பொழிவு இந்த வடமேற்கு வடக்கு மேற்கு மேற்கு வடமேற்கு வடக்கு திசை காற்று தமிழ்நாட்டிலே 11, 12, 13, 14 தேதிகளிலே குவியும் பொழுது நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு தீவிரம் குறைந்து மாலை இரவு இடிமழை பொழிவாக 17ஆம் தேதி வரை கொடுக்கும். ஆக தினசரி மாலை வந்துவிட்டால் மழை உண்டு. எல்லா மாவட்டங்களுக்கும் 11ஆம் தேதியிலிருந்து, காற்று பகுதிக்கு 11ஆம் தேதியிலிருந்து இன்றே வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு மாவட்டங்களில் ஈரோடுக்கு தினசரி மழை உண்டு. காற்று பகுதி என்பது தாராபுரத்தை மையமாக வைத்தது. கணவாய் பகுதி என்பது அது அப்பாஜி கவுண்டர்மதியிலிருந்து நெகமம் வரைக்கும் உள்ள பகுதி. ஆக கணவாய் பகுதிகளில் ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை பொழிந்துவிட்ட நிலையில காற்று பகுதிக்கு வெப்பசலன இடிமழை பொழிவை, மாலை இரவு இடிமழை பொழிவை எதிர்பார்த்திருக்கிறோம். கண்டிப்பாக 11ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும். கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே நல்ல மழைப்பொழிவு, கூடுதல் மழைப்பொழிவு, கனமழை பொழிவு காத்திருக்கிறது 11, 12, 13 தேதிகளிலே. கண்டிப்பாக கர்நாடகாவில் எல்லையோரம் நுழையக்கூடிய அந்த வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை மேற்கு திசையிலிருந்து மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்வித்து கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லையும் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி வங்கக்கடலோரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும், கடலூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்.
இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய 18ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. 19, 20 நல்ல ஒரு தீவிரத்தை கொடுக்கும். மாத இறுதி நாட்களிலே தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாக இருக்கும். வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டிலே நீடித்துக் கொண்டிருந்து தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழை தமிழ்நாட்டிலே கொடுக்கும். சூரியனின் குத்துக்கதிர் வரக்கூடிய ஆகஸ்ட் 15 31ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிலே பிரவேசிக்கும் என்பதனால கண்டிப்பாக வெப்பம் மிகுந்திருக்கும். மாலை இரவிலே இடிமழை பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அதோட அதாவது மாலை இரவு இடிமழை பொழிவு இப்பொழுது நீடித்துக் கொண்டிருப்பது வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு மேல் மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவாக அமையும். முன்கூட்டியே தொடங்கும் மழைப்பொழிவு. அதே போல செப்டம்பர் அக்டோபர் மாதத்திலையும் ஆந்திர பிரதேசத்தில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களுக்கும் செப்டம்பர் அக்டோபரில் வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவமழை இணைந்து வெப்பச்சலனம் மற்றும் காற்று சுழற்சி மழைப்பொழிவை மாலை இரவில் ஆகஸ்டில் பெய்வதை விட செப்டம்பர் அக்டோபரில் கூடுதலாக கொடுக்கும். அணைகளை மீண்டும் நிரப்பும் மழை வரக்கூடிய ஆகஸ்ட் 18க்கு மேல் இருக்கிறது. செப்டம்பரில் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அக்டோபர் 15 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அக்டோபர் 23 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லானினா அமைப்பு காரணமாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்று நீண்டகால அறிக்கையில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதில் மாற்றம் ஏதுமில்லை. கடலோரம் ஒவ்வொரு சுற்றும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து ஒட்டுமொத்த வடகிழக்கு பருவமழை பிளஸ் என்ற பிளஸ் பிளஸ் என்ற அளவிலே கடலோர பகுதிகளிலையும் உள்பகுதிகளில் சராசரிக்கு பிளஸ் என்ற அளவிலையும் மழைப்பொழிவு நிறைவடையும். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.